ஹலோ சிஸ்டர், நான் இன்றைக்கி not tassel design தான் சொல்லித்தர போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சதுரமாக ஒரு சேஃப் வெட்டிக்கோங்க. 2.5க்கு 2.5யில் டபுள் கலர் நான் கொடுக்க போகிறேங்க. நீங்கள் சிங்கிளாக வேணாலும் கொடுத்துக்கோங்க, இந்த மாதிரி டபுள் கலர் வேணாலும் கொடுத்துக்கோங்க. இப்படி மாட்டி எம்மைங்க ஊசியில் தாங்க நான் இது செய்கிறேன். மாட்டி அப்படியே சுற்றுங்க, உருட்டுங்க. அப்படியே உருட்டி இந்த மூளை வரக்கில் நீங்கள் உள்ளே இருக்க ஊசியை இப்படி உருவி எடுத்துருங்க. நான் பூ கட்டுற மாதிரி நாட் போட்டு அப்படியே சுற்றி எடுத்துட்டேங்க. உள்ளே விட்டு மாட்டிக்கோங்க ஊசியை. மாட்டி அப்படியே நல்லா டைட்டாக பிடிச்சி அப்படியே ரோல் பண்ணுங்க. அப்படி என்ன இந்த மூளை வர வரைக்கும் ரோல் பண்ணிட்டு வாங்க. அவங்க எடுத்துடலாங்க. இதே மாதிரி எல்லா பீஸும் எடுத்துக்கலாங்க. உருட்டி 4க்கு 4 வெட்டிக்கோங்க சதுரமாக பீஸு. இப்படி கிராஸாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த பக்கம் 4 இருக்குங்க. அதே 4 இந்த லென்த்துக்கு டேப்பில் அளவு வச்சு வச்சுக்கோங்க. இங்கே வருதுங்க. இங்கிருந்து ஒரு டாட் போட்டுட்டு போய் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணிட்டேங்க. இதே அளவு கேன்வாஸ் வெட்டிக்கலாங்க. நான் இதே அளவு கேன்வாஸ் வெட்டிட்டேங்க, பேப்பர் கேன்வாஸ். நீங்கள் அப்படியே கேன்வாஸ் இல்லைன்னா அப்படியே கூட ஸ்டிச் போடலாங்க. இதே அளவு லைனிங் உள்ள ஒரு துணி கொடுத்துக்கோங்க. நான் இது வந்து இந்த கிளாத்து கொடுத்துக்கிறேங்க.
உள்ள ஒரு துணிங்க, மேலே இந்த கிளாத் யூஸ் பண்ணால் நடு சென்டராக இந்த கேன்வாஸ் போட்டுக்கலாங்க. நான் தையல் எவ்வளோ போடுறேன்னு நான் குறித்து வச்சுக்கிறேங்க. ஸ்டிச்சிங் போட்டுக்கிறேங்க கேன்வாஸும் இந்த வெட்டின கிளாத்தும் வச்சு. கேன்வாஸ் வச்சு இதுதாங்க நான் மேலே வைக்க போகிறேன். இந்த கிளாத்து மேல் பக்கம் வச்சு அப்படியே ஸ்டிச்சிங் போட்டேங்க. நெக்ஸ்ட்டு இந்த பூவெல்லாம் ஒன்று ஒன்றா வைக்கலாங்க. ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டுருங்க இந்த தையல் போட்ட நேருக்கு. ஏன்னா வந்து தையல் போடும்போது நமக்கு கொஞ்சம் கேப் வேணும். நான் ஒவ்வொரு பூவாக வச்சுக்க போகிறேங்க. ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டு தாங்க வைக்கணும். ரெட்டைப்படையாக தாங்க வைக்கணும் நீங்கள். இந்தாங்க வச்சு முடிச்சிட்டேங்க. இந்தாண்ட ஒரு 1/4 இன்ச்சு, இந்தாண்ட 1/4 இன்ச்சு இருக்கணுங்க. வச்சு முடிச்சிட்டேங்க. நெக்ஸ்ட்டு மேலே போடுற கிளாத்துங்க. இப்படி உள்ளுக்குள்ளே வச்சு ஒரு ஸ்டிச்சிங் போட்டு எக்ஸஸாக இருக்கிறத வெட்டிடலாங்க. நான் கொஞ்சம் பெருசாக தாங்க வெட்டியிருக்கேன். மேல் பக்கம் அப்படியே திருப்பிக்கலாங்க. மேல் பக்கம் திருப்பிட்டேங்க. இது வந்து உள்ளுக்குள்ளே போட்டுக்கலாங்க. கேன்வாஸ் வந்து நடு சென்டர் வந்துருங்க.
எல்லா கிளாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு ஸ்டிச்சிங் போட்டாச்சுங்க. எக்ஸஸாக இருக்கிறத வெட்டிடலாங்க. நடுவில் சென்டராக வச்சுங்க. இது மடித்து அந்த காலிஞ்சு விட்டுறலைங்க, அதுலேருந்து ஸ்டிச்சிங் போட்டுக்கலாங்க. கால் இஞ்சுக்கு அப்படியே ஸ்டிச்சிங் போட்டு கட்டு போட்டு முடிச்சு எடுத்துடலாங்க. இந்த இடத்துல கேப் இல்லாத ஸ்டிச்சிங் போடணுங்க. அப்போ தான் பூவெல்லாம் ஒரே மாதிரியே தெரியுங்க. அப்படியே மேல் பக்கம் திருப்பிடலாங்க. இவ்வளோதாங்க. சாரீ வந்து இந்த கலர் இருக்கிறதுனால சாரீ வச்சுட்டேங்க.
மேல் பக்கம் வச்சுட்டேங்க.
ப்ளவுஸ் கலர் உள்பக்கம்.
இந்த சாரியோட ப்ளவுஸுக்கு தாங்க நாட்டு வச்சோம். சாரீ கலர் வச்சுருக்கோங்க இது. அவ்வளோதாங்க, டிசைன் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you.